குன்னூர் பேரக்ஸ் பகுதியில் உள்ள ஹோலி இன்னசென்ட் பள்ளியில் புனித பிரான்சிஸ் தினத்தையொட்டி போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே வெலிங்டன் பேரக்ஸ் பகுதியில் அமைந்துள்ள ஹோலி இன்னசென்ட் பள்ளியில் உலக அளவில் போற்றப்படும் புனித பிரான்சிஸ் நினைவு தினம் வழக்கம் போல விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பள்ளி மைதானத்தில் நடந்த விழாவிற்கு பள்ளி முதல்வர் அருட்சகோதரி ஆவியாவாஸ் தலைமை வகித்து சிறப்பித்தார். இயற்கை நல ஆர்வலரான புனித பிரான்சிஸ் அவர்களின் வாழ்க்கை அடிப்படையிலான சில கொள்கைகளை மாணவர்கள் மனம் கவரும் வகையில் தத்ரூபமாக நடித்து காண்பித்தனர். புனித நூலின் பைபிள் வசனங்கள், ஆடல் பாடல்களும் இடம்பெற்றன. தேசிய அளவில் நடந்த விளையாட்டுப் போட்டிகள், பள்ளிகளுக்கிடையிலான பேச்சுப் போட்டிகள், பைபிள் வினாடி வினா, நடனம் உட்பட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. பள்ளி முதல்வர் வாழ்த்தி மாணவ மாணவிகளுக்கு வெற்றி கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கி பேசினார். தொடர்ந்து சிம்ஸ் பார்க் உட்பட குன்னூரில் நகர பகுதிகளில் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு நாடகங்கள் நடத்தப்பட்டது. வாய்மொழி இல்லாத மௌன மொழியாக நடனத்துடன் நாடகத்தை அரங்கேற்று இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தனிமனித ஒழுக்கமே தரணியை காக்கும் என்பன உட்பட பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி மாணவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். போதைப் பொருட்களின் பயன்பாட்டை முற்றிலும் நீக்க வேண்டும் என்ற கருத்தை மாணவர்கள் வெளிப்படுத்தினர். விழாவில் தலைமை ஆசிரியர் பேசும்போது புனித பிரான்சிஸ் வழி நின்று நாமும் இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும், அனைத்து உயிரினங்களையும் கருணையோடு அன்போடு அணுக வேண்டும் என்று தெரிவித்தார்.
Were selected for the nationals. We have G. Krish of 7C, Devin Anto 8A, and Aman of 7C. Dear children, give him a big round of applause. Athletic meet was held in Hyderabad. Master Hitesh Prasad from grade 11 took part in the meet and bagged the silver medal and brought laurels to our school. 19 Football Nationals was held in Kottayam, Kerala. Our boys, Ivan Rosario and Sam Sylvester, took part in the national tournament. I request Sister Principal to honor the children with a certificate. Faye, Corded Factory, Aruvankadu. Our students took part in the competition under the
Holy Innocents பள்ளியின் மாணவர்கள் நாங்கள் செயின்ட் பிரான்சிஸ் அவர்களை நினைவு கூறும் வகையில் இன்று உங்கள் முன் கூடியுள்ளோம். ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க போதைப் பொருள் பயன்பாட்டை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்ற கருத்தை இன்று உங்கள் முன் வலியுறுத்தி சொல்ல வந்துள்ளோம். எழுந்து வா சமூகமே எழுந்து வா, போதை மருந்திற்கு எதிராக என்று கூறி இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். நன்றி.